இரகசிய வருகை என்கிற கிறிஸ்துவால் சொல்லப்படாத அந்த உபதேசம் எப்படி இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகளை அது மோசம் போக்கும் என்பதையும், எவ்வாறு அந்தி கிறிஸ்துவனுடைய நாட்களில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பூமியிலே இருக்கிற பொழுது அவனை எப்படி ஜெயம் எடுப்பது, அவனை ஜெயம் கொள்ளுவதற்கு வசனம் என்ன சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை இந்த நாளில் நாம் சிந்திக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரகசிய வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும், போக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அநேகர் வயது முதிர்ந்து இறந்து போய்விட்டார்கள். 1ஆம் நூற்றாண்டிலிருந்து இதுவரைக்கும் எத்தனையோ பேர் கர்த்தருடைய வருகையை நம்பிக்கொண்டிருந்தவர்கள் மரித்து போனார்கள். இந்த ரகசிய வருகை உபதேசம் என்பது இந்த கடைசி நூற்றாண்டிலே முளைத்த ஒரு காளான் என்று சொல்லலாம். ஆரம்ப நாட்களில் 1ஆம் நூற்றாண்டிலெல்லாம் இந்த ரகசிய வருகை உபதேசம் கிடையாது. இப்பொழுது கடைசி காலத்தில் இது புகுத்தப்பட்ட ஒரு தவறான ஒரு உபதேசம். இந்த உபதேசம் அதை நம்புகிறவர்களை எப்படி மோசம் போக்குகிறது என்பதை இந்த நாளில் சிந்திக்க போகிறோம். இது யாரை குறிப்பாக மோசம் போக்கும் என்று சொன்னால், இப்பொழுது இருக்கிற சிறு பிள்ளைகள், சிறுவர்கள் மற்றும் வாலிபர்கள். அது எப்படி தெரியும் என்று கேட்டால், நாம் அறிந்திருக்க வேண்டும், காலத்தை கணக்கிட வேண்டும். இயேசு கிறிஸ்துவுடைய முதல் வருகையின் பொழுது அன்றைக்கு இருந்த சபையார் காலத்தை கணக்கிட தவறிவிட்டார்கள். ஆண்டவர் கேட்டார் அவர்களிடம், மாயக்காரரே, பூமியின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, இந்த காலத்தையோ நிதானியாமல் போனது என்ன? இந்த காலத்தை, அது எந்த காலம்? கிறிஸ்துவுடைய முதல் வருகையின் காலம். நீங்கள் நிதானிக்காமல் போன காரணத்தால் வந்திருக்கிற என்னை மேசியா என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லாமல் சொல்லுகிறார். இன்றைக்கு இருக்கிற புதிய ஏற்பாட்டு சபையார், இந்த கடைசி கால சபையார், கிறிஸ்துவனுடைய வருகையின், அவருடைய மீண்டுமான வருகையின் காலத்தை நிதானிக்க வேண்டும். அநேகர் சொல்வார்கள், கிறிஸ்துவனுடைய வருகை நாளையும் நாளிகையும் யாருக்கும் தெரியாது. அது உண்மைதான், நாளும் நாளிகையும் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், காலத்தை கணக்கிடு, எந்த கால கட்டத்தில் கிறிஸ்து வருவார் என்பதை சபை அறிந்திருக்க வேண்டும். ஐசக் நியூட்டன் ஒரு பெரிய விஞ்ஞானி, ஒரு பெரிய கணித மேதை, ஒரு பெரிய வான சாஸ்திர வல்லுனர், அஸ்ட்ரானட், ஒரு பெரிய தியாலஜியன் கூட, அவர் காலத்தை கணக்கிட்டு சொல்லியிருக்கிறார், 2060க்குள் இப்பொழுது இருக்கிற ராஜ்யங்கள் எல்லாம் கவிழ்க்கப்பட்டு கிறிஸ்துவுடைய ராஜ்யம் உலக அளவில் வரும் என்று அவருடைய கடைசி அத்தியாயத்தில் எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிறார், 2060க்குள் உலகம் அழியும் என்று சொல்லவே இல்லை. அவர் 2060க்குள் உலகம் அழியும் என்று சொல்லவில்லை. 2060க்குள் இப்பொழுது இருக்கிற ராஜ்யங்கள் எல்லாம் கவிழ்க்கப்பட்டு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் வரும் என்று சொல்கிறார். இதையும் தானியேல் கண்ட அந்த அந்த சொப்பனத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது ரெண்டும் சரியாக இருக்கிறது. 2060க்குள் கிறிஸ்துவனுடைய 1000 வருஷ அரசாட்சி இந்த பூமியிலே வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னதியாக அவருடைய வருகை இருக்கும். அதற்கு முன்னதியாக அந்தி கிறிஸ்துனுடைய வருகை இருக்கும். ஏன்? கிறிஸ்துவனுடைய வருகைக்கு முன் நிறைவேற வேண்டிய ஐந்தாவது அடையாளம் அந்தி கிறிஸ்துனுடைய வருகை என்று கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரைக்கும் அந்த ஐந்தாவது அடையாளத்தை சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு 6, 7 அடையாளங்களை சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்தி கிறிஸ்து அவன் வருவதற்கு என்று சுமார் 30-35 ஆண்டுகள் வரை ஆகலாம். அப்பொழுது இருப்பது யார்? இப்பொழுது 70 வருஷ வயசு அல்லது 60 வயசு இருப்பவர்கள் எல்லாம் எல்லாரும் இருப்பார்கள் சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது ஒரு 15 வயது, ஒரு 20 வயது அல்லது ஒரு 40 வயது இருப்பவர்கள் எல்லாரும் நிச்சயமாக அந்தி கிறிஸ்து வருகிற பொழுது பூமியில் இருப்பார்கள். அவர்கள் அந்தி கிறிஸ்துவை பார்ப்பார்கள். அவர்கள் இந்த பூமியிலே இருந்தால் எப்படி வஞ்சிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளில் சொல்ல போகிறேன். இந்த இப்பொழுது இருக்கிற வாலிபர்களும் இப்பொழுது இருக்கிற சிறுவர்களும் நிச்சயமாக அந்தி கிறிஸ்து இந்த பூமியில வருகிற பொழுது உயிரோடு இருப்பார்கள். அப்படி இருப்பவர்களை இந்த ரகசிய வருகை உபதேசம் எப்படி மோசம் போக்கி அவர்களை வருகையிலே பங்கு பெறாமல் ஆக்கும் என்பதை இப்பொழுது நான் சொல்ல விரும்புகிறேன். நான் சொன்னேன், அந்தி கிறிஸ்து வருகை என்பது 100க்கு 100 உண்மை. ஏனென்றால் அது ஐந்தாவது அடையாளம் நிறைவேறியாக வேண்டும். ஆகவே அந்தி கிறிஸ்து வந்து விடுவான், இந்த பூமியிலே வந்து விடுவான். வருகிற பொழுது அவன் தன்னை அந்தி கிறிஸ்து என்று சொல்ல மாட்டான், அவன் தன்னை சமாதான பிரபு என்று சொல்லுவான். ஆகவே இந்த ரகசிய வருகை உபதேசம் அதை நம்புகிற இந்த வாலிப சமுதாயத்தை, இப்பொழுது இருக்கிற சிறுவர்களை எப்படி ஏமாற்றும் என்று சொன்னால், அந்தி கிறிஸ்து வருகிற பொழுது அவனை அந்தி கிறிஸ்து என்று இவர்கள் அடையாளம் காண தவறி விடுவார்கள். காரணம் என்ன? இவர்களுடைய உபதேசம். அந்த ரகசிய வருகை உபதேசம் என்ன சொல்லுகிறது?
அந்தி கிறிஸ்து பூமியிலே வருகிற பொழுது சபை பூமியிலே இருக்காது, சபை பூமியிலே இருக்காது. இதுதான் அவருடைய ஊறி போன ஒரு காரியம் உள்ளத்திலே. ஆகவே அந்தி கிறிஸ்து உண்மையாகவே வந்து விடுவான். அவன் சமாதான பிரபு என்கிற பெயரில் வருகிற பொழுது இவர்கள் சொல்லுவார்கள், இது அந்தி கிறிஸ்து கிடையாது, இவன் சொல்ற இந்த சிப்பு வந்து அந்த 666 கிடையாது, இது டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட். இந்த டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் அவ்வளவுதான், இதை நாம் தரித்துக் கொள்ளலாம். அந்தி கிறிஸ்து சிப்பு வேற ஒரு சிப்பு, அது இனிதான் வரும் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆகவே இந்த இரகசிய வருகை உபதேசத்தை நம்புகிறவர்களுக்கு அது சரி போல தோன்றும். ஆம், இந்த சிப்பு வந்து டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் அவ்வளவுதான், இதை தரித்துக் கொள்ளாவிட்டால் அவர்கள் குற்றவாளி, நல்ல குடிமகன் கிடையாது என்றெல்லாம் அரசாங்கம் சொல்லும். அதையெல்லாம் இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இந்த சிப்பு தரிக்காதவர்கள் நல்ல குடிமக்கள் கிடையாது, அவர்கள் அக்கிரமக்காரர்கள், துன்மார்க்கர்கள். ஆகவே நாம் அரசாங்கத்துக்கு முன்பாக நாம் நல்ல சாட்சியாக விளங்க வேண்டும், இந்த சிப்பை தரித்துக் கொள்வதுதான் நியாயம் என்று இந்த இரகசிய வருகை உபதேசம் பேசுகிறவர்கள் அன்றைக்கு பேசுவார்கள். ஆகவே அப்பொழுது உயிரோடு இருக்கிறவர்கள், இப்பொழுது இருக்கிற இளைஞர்களும் வாலிபர்களும் அப்பொழுது உயிரோடு, எப்பொழுது அந்திக்கிறிஸ்துடைய ஆட்சியின் காலம் என்று 30-35 வருஷம் கழித்து உயிரோடு இருக்கிற பொழுது அவர்கள் இந்த துர் உபதேசத்தை நம்பி பெருவாரியாக தங்களுடைய கைகளிலும் நெற்றியிலும் அந்த முத்திரையை தரித்துக் கொள்வார்கள். ஞானமுள்ளவன், மிகுந்த ஞானம் உள்ளவன், வசனத்தின் மேல் பிடிப்புள்ளவன், கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன், அவன் யோசிப்பான். அவன் யோசித்து பார்த்து அவன் நல்ல முடிவெடுப்பான். ஆனால் கர்த்தருடைய வசனத்தை சரியாக வாசிக்காமல் இந்த துர் உபதேசங்களை, இந்த வேத புரட்டு உபதேசிகளுடைய அந்த உபதேசத்தை நம்புகிறவர்கள் முத்திரையை தரித்துக் கொள்வார்கள். என்ன நடக்கும்? முத்திரையை தரித்துக் கொண்டால் நன்றாகத்தான் போய்கொண்டிருக்கும். முத்திரையை தரித்தவுடன் அற்புதம் நடக்கும். அந்தி கிறிஸ்துடைய அந்த அற்புதங்கள் நடக்கும். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அற்புதத்தை செய்வார்கள் அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் என்று மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை சொல்கிறார். அது அந்திக்கிறிஸ்துடைய ஆட்சியின் காலம். ஆகவே அந்திக்கிறிஸ்து ஆட்சியின் காலத்திலே அவனுடைய முத்திரையை தரித்தவுடன் பெரிய அற்புதங்கள் நடக்கும். மாத்திரமல்ல, சில அந்த சபைகளுக்கு அரசாங்கத்தினுடைய உதவி கூட கிடைக்கலாம். ஆனால் கர்த்தரால் உணர்த்தப்பட்டு அந்த முத்திரையை தரிக்காமல் இருப்பவர்களுக்கு அந்த 3.5 வருஷம் உலக பிரகாரமாக பார்க்கிற பொழுது அது பாடு நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒரு பொருளும் விற்கவும் முடியாது, ஒரு பொருளும் வாங்கவும் முடியாது அந்த முத்திரையை தரித்தல்லாமல். மாத்திரமல்ல, அவனுடைய சொரூபத்தை வணங்காதவர்கள் பலர் கொலை செய்யப்படவும் செய்யலாம். ஆகவே இப்படி ஒரு நெருக்கடி இருக்கிற பொழுது தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் தைரியமாக நிற்பார்கள். நாங்கள் ஒருவேளை இரத்த சாட்சியாக மரிக்க நேரிட்டாலும் பரவாயில்லை, இரத்த சாட்சியாக மரிக்கிறவர்கள் இன்னும் 3.5 வருஷத்துக்குள் உயிரோடு எழும்புவார்கள். உலகம் உண்டானது முதற்கொண்டு இதுவரைக்கும் இரத்த சாட்சிகள் அநேகம் பேர் மரித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த 3.5 வருஷம் முடியவும், அந்திக்கிறிஸ்துடைய மகா உபத்திரவ காலமாகிய அந்த 3.5 வருஷம் முடியவும் என்ன நடக்கும் என்று சொன்னால், முதலாவது உயிர்த்தெழுதல் நடக்கும். அது எப்பொழுது நடக்கும்? கர்த்தருடைய மகிமையின் வருகையின் பொழுது. கர்த்தருடைய மகிமையின் வருகை 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16, 17 வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், அவர்கள் இரத்த சாட்சிகள். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதாவது முதலாவது உயிர்த்தெழுபவர்கள் இரத்த சாட்சிகள் என்பதை வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. முதலாவது உயிர்த்தெழுபவர்கள் இரத்த சாட்சிகள் என்பதை. ஆகவே கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், இரத்த சாட்சிகள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாம், அவர்கள் யார்? கர்த்தருடைய வருகையின் பொழுது அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி காலத்தை கடந்து உயிரோடு உலகத்திலே இருந்து அவனுடைய முத்திரையை தரிக்காமல் இருப்பவர்கள். அந்திக்கிறிஸ்துடைய முத்திரையை தரிக்காமல் உயிரோடு இருப்பவர்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாம் கிறிஸ்துவுடனே கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே அவர்கள் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று தெளிவாக சொல்லுகிறார் பவுல். மறுரூபமாக்க, இமை பொழுதிலே அவர்கள் மறுரூபமாக்கப்படுவார்கள். மறுரூபமாக்கப்பட்டு அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அப்படி எடுத்துக்கொள்ளப்படுகிற பொழுதுதான் இந்த ரகசிய வருகை உண்டு, ஆண்டவர் வந்து நம்மை ரகசியமாக எடுத்துக்கொண்டு போவார் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள் அப்பொழுதுதான் பார்ப்பார்கள், ஓ, இயேசு வந்து விட்டாரே, இயேசு வந்து விட்டாரே என்று சொல்லிக்கொண்டு இவர்களும் ஆண்டவரே வருகிறோம் என்று சொல்கிற பொழுது, கர்த்தாவே, கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம் அல்லவா, தீர்க்க தரிசனங்களை உரைத்தோம் அல்லவா என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார். என்ன அக்கிரம செய்கை? ஒரு பெரிய அக்கிரம செய்கை என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய உபதேசத்தை மாற்றி உபதேசிப்பது. சாத்தான் செய்த முதல் அக்கிரமம் என்னவென்று சொன்னால், ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் கொடுத்த உபதேசத்தை மாற்றி சொன்னான் ஆதாமிடம் ஏவாளிடம். அதான் பெரிய அக்கிரம செய்கை. ஆண்டவர் பழத்தை பறித்து புசித்தால் சாவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்க, சாத்தான் சொன்னான், பழத்தை பறித்து புசித்தால் சாக மாட்டீர்கள், நீங்கள் தேவனைப் போல் ஆவீர்கள் என்று சொன்னான். அதே மாதிரி தான் இன்றைக்கு அதே சாத்தான் இன்றைக்கு சில பல ஊழியக்காரர்களை கையில எடுத்து அவன் தன்னுடைய துர் உபதேசத்தை கொடுக்கிறான். என்ன உபதேசம்? அந்தி கிறிஸ்து வருகிறதுக்கு முன் கிறிஸ்து சபையை எடுத்துக்கொண்டு போய்விடுவார் என்கிற உபதேசத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். அவருடைய வருகை குறித்து கிறிஸ்து பேசுகிற பொழுது உபத்திரவ காலத்துக்கு பிறகு தான் வருவதாக பேசியிருக்கிறார். சாத்தான் சொல்கிறான், உபத்திரவ காலத்துக்கு முன் ரகசியமாக சபையை எடுத்துக்கொண்டு போய்விடுவார் என்று சாத்தான் சொல்லுகிறான். அங்கே ஒரு வேத புரட்டு. அதன் பிறகு அந்திக்கிறிஸ்துவனுடைய நாளை விரும்புகிறவனுக்கு ஐயோ என்று பிரதர் சொல்ல கேட்டேன் ஒரு செய்தியிலே. அந்திக்கிறிஸ்துவனுடைய நாளை விரும்புகிறவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை அவர் எடுத்து சொல்லுகிறார். இதை வேதத்தை படிக்காதவர்களுக்கு இங்கே இருக்கிற அந்த தவறு, பொய், புரட்டு தெரியாது. நாம் வேதத்தை கவனமாக படிக்கிற பொழுது யாருக்கு ஐயோ என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாளை விரும்புகிறவனுக்கு ஐயோ, கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ என்றுதான் சொல்லியிருக்கிறதே தவிர அந்தி கிறிஸ்துவனுடைய நாளை விரும்புகிறவனுக்கு ஐயோ என்று வேதத்தில் எங்கேயுமே சொல்லவில்லை. கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ என்று ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், கர்த்தருடைய நாள் அது ஒரு நியாயத்தீர்ப்பு நாளாக இருக்கும். ஆகவே தங்களை பரிசுத்தப்படுத்தி நியாயத்தீர்ப்பின் நாளிலே தாங்கள் குற்றமற்றவர்களாக விளங்கச் செய்யாதபடிக்கு நிர்விசாரமாக இருந்து கொண்டு விரும்புகிறவர்களுக்கு ஐயோ, அது ஆபத்தாக முடியும் என்பது அர்த்தமே தவிர வேதத்திலே எங்கேயும் அந்தி கிறிஸ்து நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லவே இல்லை. ஆகவே இந்த உபதேசம் அநேகம் பேரை கைவிடப்பட்டவர்களாக ஆக்கிவிடும். இயேசு சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரரே, நீங்கள் செய்த அக்கிரம செய்கை என்ன? நான் சொன்ன உபதேசத்தை மாற்றி சொல்லியிருக்கிறீர்கள். நான் சொன்னேன், அந்த உபத்திரவ நாட்கள் முடிந்த பிறகு சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கூட இருக்கும், நட்சத்திரங்கள் விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பொழுது அந்த உபத்திரவ காலத்துக்கு பிறகு மனுஷகுமாரன் மகிமையோடு வருகிறதை பூமியின் சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அப்பொழுது அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி தம்மால் தெரிந்து கொண்டப்பட்டவர்களை பூமியின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை வரைக்கும் நான்கு திசையிலிருந்து கூட்டி சேர்ப்பார் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிற பொழுது அதை மாற்றி உபதேசித்த அக்கிரம செய்கை. ஆண்டவர் சொல்வார், அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தர் தம்முடைய தெரிந்து கொள்ளப்பட்ட எடுத்துக்கொண்டு பரலோகம் செல்லுவார். ஆகவே இந்த துருபதேசம் மக்களை ஏமாற்றிவிடும் என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். இந்த துருபதேசத்துக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. கடந்த நாளிலே ஒரு பிரபலமான ஊழியக்காரர் ஒரு வசனத்துக்கு விளக்கம் கொடுக்கிறதை கேட்டு என்னுடைய இருதயம் உடைந்து போனது. அவர் ரகசிய வருகைக்கு சார்பாக ஒரு வசனத்தை எடுக்கிறார்.
2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை எடுக்கிறார். எடுத்து பிரசங்கம் பண்ணுகிறார். எப்படி பிரசங்கம் பண்ணுகிறார்? விளக்கம் கொடுக்கிறார். 3ஆம் வசனம், எவ்விதத்தினாலாகிலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. விசுவாச துரோகத்துக்கு விளக்கம் இல்லை. கேட்டின் மகனாகிய பாவ மனுஷனுக்கு விளக்கம் கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள், அது எந்த நாள் என்று சொல்லவில்லை. அது எந்த நாள் என்று சொல்லவில்லை. கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள், அதெல்லாம் முக்கியம். அது எந்த நாள் என்று அறிவதற்கு முதலாம் வசனத்தை பார்க்க வேண்டும். முதலாம் வசனம் என்ன சொல்லுகிறது? அன்றியும் சகோதரர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகையையும் அவருடைய வருகை நாம் அவரிடத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதையும் குறித்து, சேர்த்து கொள்ளப்படுதல், காட்டப், ராப்சர். ஆகவே கிறிஸ்துவுடைய வருகை மற்றும் சபை எடுத்துக்கொள்ளப்படும் நாளை குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது என்று ஆரம்பிக்கிறார். ஆகவே கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று சொன்னால் எந்த நாள்? கிறிஸ்துடைய வருகை மற்றும் சபை எடுத்துக்கொள்ளப்படும் நாள் என்று 1ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறாரே, அந்த நாள். இப்படி விளக்கம் கொடுக்காமல் மக்களை ஏமாற்றுகிறார், சுதப்புகிறார். முக்கியமான பாயிண்ட் வருகிற பொழுது வசனத்தை சுதப்புகிற ஊழியக்காரர்கள் பெருகிவிட்டார்கள். ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வருகை மிக முக்கியமான ஒன்று கடைசி கால தலைமுறை கிறிஸ்தவர்களுக்கு, குறிப்பாக இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கும் இன்றைக்கு இருக்கிற சிறுவர்களுக்கும் அது மிக மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் இவர்கள்தான் நிச்சயமாக கிறிஸ்துவுடைய வருகையிலே மரணத்தை காணாமல் மறுரூபமடைந்து அடைய மகிமையின் வருகையிலே பங்கு பெற வேண்டியவர்கள். அவர்களை பங்கு பெற முடியாமல் செய்ய, அவர்களை கைவிடப்பட்டவர்களாக ஆக்குவதற்கு தான் இன்றைக்கு சாத்தான் அநேக ஊழியக்காரர்களை கரத்தில் எடுத்து கர்த்தர் சொன்ன வசனத்தை புரட்டி ரகசிய வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும், போக வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறான். புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக நான் இன்றைக்கு சொல்ல போகிற காரியம் என்னவென்று சொன்னால், அந்தி கிறிஸ்துவை எப்படி ஜெயம் எடுப்பது? இன்றைக்கு நிறைய சொல்கிறார்கள், அந்தி கிறிஸ்துவுடைய நாள் வருவதற்கு முன்பாக நாம் பூமியில் இருக்கக்கூடாது. அந்த பிரதர் ஜெபம் பண்றாரு. எப்படி ஜெபம் பண்றாரு? ஆண்டவரே, அந்தி கிறிஸ்து வருகிறதுக்கு முன் நாங்கள் இந்த பூமியில் இருக்கக்கூடாது, நாங்கள் உம்மிடத்தில் வந்துட வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறார். அந்தி கிறிஸ்து வருகிறதுக்கு முன் நாங்கள் உம்மிடத்தில் வந்துவிட வேண்டும். ஒரு பழைய, ஒரு வயதான ஒரு ஊழியக்காரர், ஒரு குறிப்பிட்ட சபையை சார்ந்தவர், நல்ல சபை, நான் சபையை பெயரை சொல்ல விரும்பவில்லை, நல்ல சபை. அந்த சபையினுடைய ஃபவுண்டர் சாது ஏசுதாஸ் என்று சொல்வார்கள். அவர் நல்ல ஒரு ஊழியக்காரர், தியாகமான ஊழியக்காரர். அவருடைய காலத்திலெல்லாம் ரகசிய வருகை பற்றி பேசவே மாட்டார்.
அந்த சபையை சார்ந்த ஒரு வயதான ஒரு ஊழியக்காரர் சொன்னார் இடத்துல, பிரதர், இந்த ரகசிய வருகை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க இப்பொழுது. அந்த ரகசிய வருகை வேற ஒன்றும் கிடையாது, அவங்களுடைய மரணம் தான் என்று சொன்னார். அவர் சொன்னது, இன்னைக்கு நிறைய ரகசிய வருகைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது, அவருடைய மரணம் தான். நான் யோசித்து பார்த்தேன், அது உண்மை. ஏனென்று சொன்னால், கர்த்தர் உபத்திரவ காலத்துக்கு முன் ரகசியமாக வருவார் என்று சொல்லவே இல்லை. ஆகவே எனக்கு அந்த உபத்திரவ காலம் வேண்டாம் ஆண்டவரே, உபத்திரவ காலத்துக்கு நான் முன்னாலே வந்துவிட வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு சேஃபர் சைடு, அதற்கு முன்னதாக மரித்து அவர்கள் பரதேசத்துக்கு சென்று விட்டால் கர்த்தர் அந்த குறிப்பிட்ட வருகையில் வருகிற பொழுது அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். குறிப்பிட்ட வருகைன்னு சொன்னேன். என்ன குறிப்பிட்ட வருகை? மொத்தம் 7 வருகை உண்டு. அது இன்னொரு டாபிக், அதுக்கு நான் சொல்ல விரும்பவில்லை. மொத்தம் 7 வருகை உண்டு. உபத்திரவ காலத்தின் நடுவில் ஒரு வருகை உண்டு, அது மூன்றாவது வருகை. அது யாரை கொண்டு போக வருவார் என்று சொன்னால் 1,44,000 ஜூயிஷ் சயின்ஸ், அவர்களை எடுத்துக்கொண்டு போக உபத்திரவ காலத்தின் மத்திய காலத்திலே வருவார். அது மூன்றாம் வருகை. அப்பொழுது முதல் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும். அந்த முதல் எடுத்துக்கொள்ளப்படுதலிலே 1,44,000 இஸ்ரவேல் பரிசுத்தவான்கள் மாத்திரம் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். உபத்திரவ காலம் முடிந்த பிறகு அவருடைய நான்காவது வருகை இருக்கும், மகிமையின் வருகை. அந்த மகிமையின் வருகையில் தான் இரத்த சாட்சியாக மரித்து உயிர்த்தவர்கள், முதலாம் உயிர்த்தெழுதலை உயிர்த்தவர்கள், மற்றவர்கள் உயிர்த்தெழ மாட்டார்கள். மற்ற சாதாரணமாக மரித்த பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழ மாட்டார்கள். They will wait till the end of the 1000 years rule. 1000 வருஷ அரசாட்சி முடிகிறது வரைக்கும் மற்ற சாதாரணமாக மரித்த பரிசுத்தவான்கள் அவர்கள் பரதேசத்தில் இளைப்பாறிக் கொண்டுதான் இருப்பார்கள். இரத்த சாட்சியாக மரித்தவர்கள் மாத்திரம் கிறிஸ்துவுடைய அந்த மகிமையின் வருகையிலே பங்கு பெறுவதற்காக முதல்ல எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாம், அவர்கள் யார்? அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்திலே அவனை ஜெயமெடுத்தவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் கூறுகிறபடி அவனுடைய முத்திரையை தரிக்காமலும் அவனுடைய சொரூபத்தை வணங்காமலும் ஜெயமெடுத்தவர்கள் அவர்கள். இந்த ரெண்டு சாராரும் தான் கர்த்தருடைய மகிமையின் வருகையிலே பங்கு பெறுவார்கள். இரத்த சாட்சியாக மரித்து உயிர்த்தவர்களும் இந்த உலகத்திலே அந்திக்கிறிஸ்துவின் முத்திரையை தரிக்காமல் சொரூபத்தை வணங்காமல் இரத்த சாட்சிகள் போல வாழ்ந்தவர்களும் பங்கு பெறுவார்கள். அன்பானவர்களே, அப்படி என்று சொன்னால் எப்படி இந்த உபத்திரவ காலத்திலே நாம் அவனை ஜெயமெடுப்பது என்பதை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்கிறார், சாத்தான் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ண அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று வெளிப்படுத்தும் விசேஷம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்கிறார். பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயமெடுக்க அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் சித்தம், ஜெயமெடுக்க அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அதிகாரத்தை வைத்து அவன் ஜெயமெடுப்பானா என்பது அடுத்த கேள்விக்குறி. அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை கொல்லுவதற்கு, தீச்சூளைக்குள்ளே போடுவதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஆனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தேவனுடைய கற்பனைகள் மூலமாக, சாட்சியின் வசனத்தின் மூலமாக அந்த ராஜாவை ஜெயத்தான். அதே போலத்தான் அதிகாரம் இந்த கடைசி நாட்களிலே அந்தி கிறிஸ்துவுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேலே அதிகாரம் கொடுத்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இந்த சாத்தானை ஜெயம் எடுக்க அவளுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவளுக்கு ஒரு ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயுதத்தை வெளிப்படுத்த விசேஷம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் என்று நினைக்கிறேன். மரணம் நேர்தாக இருந்தாலும் சாத்தானை ஜெயித்தார்கள். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தார்கள். கடைசி காலத்திலே அந்தி கிறிஸ்துவை ஜெயமெடுப்பதற்கு நமக்கு ஒரு கற்பனை, நமக்கு ஒரு சாட்சியின் வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாட்சியின் வசனத்துடைய பேர் தான் நித்திய சுவிசேஷம். அந்த நித்திய சுவிசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 6 முதல் 12 வரைக்கும் உள்ள வசனங்களில் இருக்கிறது. நித்திய சுவிசேஷம் அது என்ன சொல்கிறது? தேவனுக்கு பயந்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். 7ஆம் வசனம். 9ஆம் வசனத்திலே சொல்கிறார், அந்தி கிறிஸ்துடைய முத்திரையை தரிக்காதே, அவனுடைய சொரூபத்தை வணங்காதே. அப்படி சொரூபத்தை வணங்கி முத்திரையை தரிக்கிற எவனோ அவன் அக்னியும் கந்தகமும் எரிகிற அக்னி கடலிலே பங்கு பெறுவான், இரவும் பகலும் அவனுக்கு இளைப்பதிராது என்று அந்த சாட்சியின் வசனத்தை சொல்கிறார். ஆகவே கடைசி காலத்திலே அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இந்த சாட்சியின் வசனத்தை பிடித்து நிற்பார்கள். இது கர்த்தர் கொடுத்தது கடைசி கற்பனை. கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நமக்கு கொடுத்தது கடைசி கற்பனை என்ன? அந்தி கிறிஸ்து முத்திரை தரிக்காதே, அவனுடைய சொரூபத்தை வணங்காதே. ஆகவே இதை பிடித்திருக்கிற பொழுது கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். லூக்கா சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், வரப்போற உபத்திரவங்களுக்கு தப்பி நீங்கள் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கப்படுவதற்கு ஏதுவாக எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். நாம் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஏன் ஜெபம் பண்ண வேண்டும்? இயேசு சொன்னார், மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். சாத்தான் சொல்றான், கல்லுகள் அப்பமாக்கி சாப்பிடும் என்று சொல்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாப்பா, மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி முடித்தவுடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கடைசி கால அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய அந்த உண்மையான மணவாட்டி அவளும் இப்படித்தான். எப்படி? ஆண்டவர் சொன்ன வார்த்தை நம்பி, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை போஷியும் என்று ஜெபம் பண்ண வேண்டும். அந்த வார்த்தையை அனுப்புவார். கர்த்தருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை போஷிப்பார், நம்மை குணமாக்கவும் செய்வார். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்கிறார், ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவன் தம்முடைய மறைவான மன்னாவையும் வெண்மையான குறிக்கல்லையும் கொடுப்பார் சொல்லப்பட்டிருக்கிறது. மறைவான மன்னா. இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் அந்த வனாந்தரத்தில் யாத்திரை பண்ணின பொழுது கர்த்தர் மன்னா, தூதர்கள் சாப்பிடுகிற அந்த வானத்தின் மன்னாவை கொடுத்து போஷித்தார். ஆனால் கடைசி காலத்திலே கடைசி தலைமுறை கிறிஸ்தவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய அந்த காரியத்திலே அவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய மறைவான மன்னாவாகிய அந்த வேத வசனத்தை தம்முடைய வார்த்தையின் மூலமாக அவர்களை போஷிப்பார். அதன் மூலமாக அவர்களுடைய ஆத்மா திருப்தியாகும். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல அவருடைய ஆத்மா திருப்தியாகும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் சத்தியம். இதுதான் வருகையிலே பங்கு பெறுவதற்கு தேவையான சத்தியம் இதுதான். ஆனால் அநேகம் பேர் இன்றைக்கு புரட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை நாம் நம்புவோம், கர்த்தருடைய வார்த்தையை நம்புவோம். அந்த மகிமையின் வருகையிலே பங்கு பெறுவதற்கு நம்மை தயார்படுத்துவோம். இப்பொழுதே ஜெபித்து ஆயத்தமாவோம். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அவர்கள் தான் அந்த நரகத்திலே பங்கு பெறுகிற அவர்களுடைய பட்டியலிலே முதல் ரெண்டு சாரார் பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும். கர்த்தர் நமக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் தைரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நிச்சயமாக கர்த்தர் நம்மை இந்த உலகத்திலே உயிரோடு வைத்தால் அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி காலத்திலே அவனுடைய சொரூபத்தை வணங்க மாட்டேன், அவனுடைய முத்திரையை தரிக்க மாட்டேன், கர்த்தர் என்னை பொறுப்பேற்றுக் கொள்வார் என்கிற அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் காணப்படுவோம். இரத்த சாட்சியாக மரிக்க வேண்டி நேர்ந்தால் அது பெரிய பாக்கியம் என்று சொன்னால், இரத்த சாட்சியாக மரிக்கிறவர்களும் அந்திக்கிறிஸ்து நாட்களிலே முத்திரையை தரிக்காமல் வாழ்பவர்களும் தான் முதலாம் உயிர்த்தெழுதலை பங்கு பெற்று கர்த்தருடைய மகிமையின் வருகையிலும் மணவிருந்திலும் ஆயிரம் வருஷ அரசாட்சியிலும் பங்கு பெற்று அதன் பிறகுதான் புதிய வானம் புதிய பூமி என்கிற நிலையான வாழ்க்கையிலே பங்கு பெறுவார்கள். நான் சொன்னேன் சாதாரணமாக மரித்த பரிசுத்தவான்களை குறித்து. இந்த சாதாரணமாக மரித்த பரிசுத்தவான்களுக்கு என்ன பாக்கியம் கிடைக்கும் என்று சொன்னால், மகிமையின் வருகையில பங்கு கிடையாது, மணவிருந்திலே பங்கு கிடையாது, ஆயிரம் வருஷ அரசாட்சியின் பங்கு கிடையாது. ஆனால் அவர்கள் ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு பிறகு கர்த்தருடைய நியாய தீர்ப்பின் வருகை இருக்கும். அது ஆறாவது வருகை. நான் நான்காவது வருகையை பற்றி ஏற்கனவே சொன்னேன். ஐந்தாவது வருகை என்ன என்பது அவருடைய ஆயிர அரசாட்சி வருட அரசாட்சிக்காக வருகிற வருகை, ஐந்தாம் வருகை. ஆயிர வருஷ அரசாட்சி முடிந்த பிறகு கர்த்தர் பரலோகத்துக்கு சென்று மறுபடியும் நியாய தீர்ப்புக்காக வெள்ளை சிங்காசனத்துக்கு வருவார். அதோடைய ஆறாவது வருகை. அந்த ஆறாவது வருகையின் பொழுது இரண்டாம் உயிர்த்தெழுதல் நடக்கும். அந்த இரண்டாம் உயிர்த்தெழுதலின் போது சாதாரணமாக மரித்த பரிசுத்தவான்களும் துன்மார்க்கரும் எழும்புவார்கள். துன்மார்க்கர் பாவ மன்னிப்பு வேண்டாம் என்று தள்ளின காரணத்தாலே அவருடைய பெயர் ஜீவபுஸ்தகத்தில் இருக்காது. ஆகவே ஜீவபுஸ்தக பேர் யாருக்கெல்லாம் இல்லையோ அவர்கள் அக்கினிக்கல்ல தள்ளப்படுவார்கள். ஜீவபுஸ்தக பேர் எழுதப்பட்ட இந்த சாதாரணமாக மரித்த பரிசுத்தவான்கள் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இது அவருடைய மூன்றாவது எடுத்துக்கொள்ளப்படுதல், sixth coming of Christ and third rapture of the saints. பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பரலோகத்தில் இருக்கிற மூன்று தரமாக சென்ற அந்த மூன்று சாரார் ஒருங்கிணைந்து புதிய எருசலேம் என்கிற அந்த பேனர், அந்த ஐக்கியத்துக்குள்ளே ஒருமுகப்பட்டு ஒருமனப்பட்டு மறுபடியும் பூமிக்கு, புதிய பூமிக்கு வருவார்கள். புதிய பூமிக்கு வருவார்கள். வருவது கிறிஸ்துவுடைய ஏழாவது வருகை. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த காரியங்களை நாம் தெளிவாக வரும் நாட்களில் சிந்திக்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே செய்தியை கேட்ட பிள்ளைகளை இந்த வசனத்தின் பிரகாரமாக நீர் ஆசீர்வதித்து இந்த வருகையிலே பங்கு பெறச் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த பயங்கரமான கொள்ளை நோய் காலத்திலே தம்முடைய பிள்ளைகளை உடைய வாக்கின்படி நெற்றியிலே முத்திரையிட்டு பாதுகாக்க வேண்டும் என்றும் ஆண்டு பரிசுத்தப்படுத்தி காத்துக்கொள்ள வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். கிறிஸ்து இயேசு மூலமாக ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.